ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ பிக் பாஸுக்கான அன்அஃபிஷியல் ஓட்டிங்க. ஸோ அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் வந்து கிட்டத்தட்ட 8 பேர் நாமினேஷனில் இருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் எந்தெந்த பொசிஷனில் இருக்காங்கன்னு நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்சாலும் சப்போர்ட் பண்ண மக்களே. ஒரு ஸ்மால் யூடியூபர், அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஸோ முதல் இடத்துல இருக்கிறது VIYANA. ஸோ வியானாவோட ஓட்டிங் பார்த்தீங்கன்னா வந்து 1,33,882 ஓட்டுகள். பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 33% எடுத்திருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல ஓட்டிங்கே சொல்லலாம், நல்ல பர்சன்டேஜ்னு சொல்லலாம். ஓகேங்களா? இவங்களோட கேம் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா வந்து இவங்களோட கேம் வந்து ஓரளவுக்கு நல்லா விளையாடுறாங்க. பட் வந்து இவங்க தேவையான இடத்துல மட்டும்தான் இவங்க வந்து ஃபில் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ பிக் பாஸில் வந்து ஸ்பேஸ் எடுத்துக்கிட்டு கேம் ஆடணும். பட் இவங்கள ஸ்பேஸ் இருக்கிற டைம் தான் இங்கே கேம் விளையாடுறாங்க. ஸோ இது பத்தாது, இவங்களாம் வந்து கிரியேட் பண்ணணும், ஒரு ஸ்பேஸை கொண்டு வரணும். ஸ்பேஸை கொண்டு வந்து இவங்க யாருன்றது காட்டினா தான் வந்து இவங்க வந்து நல்ல ஒரு பொசிஷன் வருவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இவங்க புரிஞ்சுட்டு விளையாடினா நல்லாயிருக்கும். ஸோ இரண்டாவது பொசிஷனில் வந்து பிரவீன் இருக்காருங்க. பிரவீன் வந்து ஒரு அவரோட ஓட்டை ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா அவர் ஓட்டு 52,804 ஓட்டுகள். பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 13%. கிட்டத்தட்ட வியானாக்கும் இவருக்கும் 10% டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ பாதிக்கு 80,000 ஓட்டுக்கிட்ட டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து கேம் ஓகே தான், இவர் கேம் நல்லா தான் இருக்குது. பட் இவர் வந்து கொஞ்சம் டேலண்டட் பர்சனும் கூட. பட் வந்து இவர் டேலண்ட்டை வந்து வெளிக்காட்டணும். ஸோ இவர் வந்து வெளிக்காட்டாமல் இருக்கிறதால வந்து இவருக்கு ஓட்ஸ் கம்மியாக வருதோ என்னவோ நான் நினைக்கிறேன். ஸோ என்னென்னா வந்து நேற்று வந்து எஃப்ஜே வந்து ஒரு சின்ன விஷயம் பண்ண, ஒரு லைட்டர் வந்து கிச்சன்லேருந்து எடுத்துருப்பார். ஓகேங்களா? அதுக்கு வந்து பயங்கரமான சண்டை போட்டார். அப்சல்யூட்லி கரெக்டான ஒரு சண்டை தான். ஏன்னா வந்து எஃப்ஜே வந்து நான் லக்ஸுரி டீமு, நான் என்ன வேணால் பண்ணலாம், நான் எங்கே வேணால் கை வைக்கலாம், எங்கே வேணால் போகலாம்லாம் பேசிட்டு இருந்தார். அதுக்கு வந்து பிரவீன் சொல்லிட்டாரு, நீ வந்து கிச்சன் வந்து எனக்கு கெமி கலை 3 பேருக்கு தான் அது வந்து கை வைக்கிறதுக்கான தகுதி இருக்குது, உனக்கு தகுதி இல்லை, அதில் நீ எல்லாம் கை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி பயங்கரமான சண்டை போட்டிருந்தாரு. வேலிடான பாயிண்ட் தான். என்னதான் வந்து எஃப்ஜே ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலுமே பிக் பாஸ் கேம் ரெண்டு பேரும் பர்ஃபெக்டாக இருக்கார். அது வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ மூணாயிரத்துலேருந்து சுபிக்ஷா இருக்காங்க. சுபிக்ஷாவோட ஓட்டுக்கு வந்து 47,605 ஓட்டுகள். பர்சன்டேஜ் எடுத்தால் 11% எடுத்திருக்காங்க. ஸோ சுபிக்ஷாவோட கேம் வந்து கொஞ்சம் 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 இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ கேம் வைஸ் அவங்க நல்லா தான் விளையாடுறாங்க. பட் அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்கோப் எடுத்துக்கணும். ஸோ வேறு எப்படி விளையாடலாம், கேம் எப்படி கொண்டு போகலான்னு பார்க்கலாம். இந்த ஃபேக்ட்ரி டாஸ்கில் வந்து ஓரளவுக்கு நல்லா விளையாடுறாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 10 பாட்டில் கிட்ட வந்து அவங்க வந்து 10 காயின்ஸ் கிட்ட வச்சுருக்காங்க போல இருக்கு. ஸோ ஓரளவுக்கு வந்து வின் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்ற மாதிரி வந்து போயிட்டுருக்கு. ஸோ அவங்க வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம். ஸோ இவங்க ஸ்டோரி சொன்னதப்போ மக்கள் வந்து நிறைய பேர் வியந்திருப்பாங்க அப்படின்னு நினச்சோம். பட் யாரும் வியந்த அளவுக்கு கிடையாது. ஸோ நம்ம மக்களை இப்போ வந்து ஸ்டோரி கேட்டோம், ஓகே ஃப்ரீயாக விட்டுருங்க, அவ்வளோதான். கேம் வந்து எப்படி இருக்குன்னா வந்து ஓட் போடுவாங்க. உங்க சொல்கிற ஸ்டோரிக்கெல்லாம் ஓட் போட்டு இருந்தேன்னா டைட்டில் வின் யார் வேணால் ஆகலாம், அப்படிதான் விஷயம். அப்போ ஓகே, நாலாவது இடத்துல வந்து கலை இருக்கார். ஸோ கலையோட ஓட்டுகள் வந்து 42,411 ஓட்டுகள். பர்சன்டேஜ் வந்து 10%. ஸோ கலைக்கு அதாங்க சொல்கிறேன். கலை வந்து நேற்று வந்து அந்த ஃபேக்ட்ரி டாக்ஸ், ஜூஸ் ஃபேக்ட்ரி டாக்ஸில் எல்லாத்தையும் அடிச்சு உடச்சி தும்சம் பண்ணிட்டேன்னா இவனுக்குள்ளே இவ்வளோ வெறி இருக்கான்ற மாதிரி எனக்கு இருந்துச்சு. ஸோ அவர் வந்து எப்பயாவது 6 மாதம் வரைக்கும் வெறி காட்டக்கூடாது. பிக் பாஸில் டெய்லி வெறி காட்டணும், டெய்லி ப்ரமோவில் வரணும். ஸோ நம்ம எப்படி வந்து நம்ம கேம் விளையாடுறோம் எல்லோரும் மக்களை காட்டினா தான் வந்து ஓட்டுகள் அதிகமாக விழும் அப்படின்னு கலைக்கு தெரியும். பட் தெரிஞ்சும் அவரால் வந்து அதை ஒர்க் அவுட் பண்ண முடியலையோ அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. ஸோ 5000லேருந்து துஷார் இருக்கார். துஷாரோட ஓட்டுகள் பார்த்தீங்கன்னா 41,282 ஓட்டுகள். பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 10%. துஷாருக்கான கேம் வந்து அவர் வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு வீக்கில் வந்து தலையாக இருக்கும்போது ஏதோ கொஞ்சம் பண்ணிட்டு இருந்தார். ஸோ கொஞ்சம் விஷயங்களை அட்ரஸ் பண்ணது, கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்களை அட்ரஸ் பண்ணல. ஸோ அது இப்படி பண்ணிட்டு கொலாப்ஸாக தான் இருந்தார். பட் இது வரைக்குமே கேட்டிங்கன்னா துஷார் வந்து வெல் கேம் எல்லாம் கிடையாது, ஓகேங்களா. அவர் வந்து ஃபஸ்ட் வீக் நான் பார்த்தலாம் வந்து துஷாரா அப்படின்னு நினச்சிருந்தேன். அப்போ இப்போ எதுவுமே கிடையாது. ஸோ மார்னிங் கூட வந்து ஆரோராக்காக வந்து நம்ம கமருதீன் கிட்ட ஒரு சண்டை போட்டார், தேவையில்லாத ஒரு சண்டை. ஸோ இந்த சண்டைலாம் வந்து தேவையில்லாத சண்டை தான் எனக்கு கேட்டிங்கன்னா ஒரு பொண்ணுக்காக ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ துஷார் வந்து கேமில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாம் கிடையாதுங்க. என்னோட பர்சனலாக சொல்கிற இம்ப்ரூவ்மெண்ட் கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா இருக்காங்க 6000ல். ரம்யா வந்து ரம்யாவோட ஓட்டில் 30,990 ஓட்டுகள். பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 7% எடுத்துருக்காங்க. ஸோ ரம்யா வந்து வீட்டுக்குள்ளே ஒரு குள்ள நெறின்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி ஒரு கேம் விளையாடிட்டு இருக்காங்க. பார்வதி கிட்ட ஒரு அலையன்ஸ் போட்டிருக்காங்க, சபரி கிட்ட ஒன்று சொல்லியிருக்காங்க, சுபிக்ஷா கிட்ட ஒன்று பேசுகிறாங்க, கனி கிட்ட ஒன்று பேசுகிறாங்க. ஸோ இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம வந்து எதுவுமே தெரியாத மாதிரியே இருந்துட்டு கேமில் எப்படியா வந்து ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு மாதிரி பிளான் பண்ணிருக்காங்க. ஸோ ஜூஸ் ஃபேக்ட்ரியில் வந்து நம்ம பார்வதி கிட்ட வந்து அவங்க தான் வந்து QC பார்க்குறாங்க, குவாலிட்டி மேனேஜராக இருக்காங்க, ஓகேங்களா. அவங்ககிட்ட போயிட்டு ஒரு அலையன்ஸ் வச்சுக்கிறாங்க. நான் வந்து வின் பண்ணால் உனக்கு ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் கொடுத்துறேன்னு சொல்லிட்டாங்க. அதே மேட்ரு சபரி கேட்டது, ஐயா நான் எல்லாம் தரமாட்டேனா அப்படின்ற மாதிரி அவருக்கிட்ட ஒன்று சொல்கிறாங்க, கனிக்கிட்ட ஒன்று சொல்கிறாங்க. ஸோ இவங்க வந்து ஒரு விதமான ஒரு கேம் விளையாடுறாங்க. நேற்று ஏதோ ஒரு இடத்துல திருடிட்டு இருந்தாங்க. அது என்னன்றது வந்து சொல்லுவாங்கன்னு நினச்சா பார்த்தா கடைசி வரைக்கும் பிக் பாஸ் சொல்ல, உள்ளே போனோன்னே கன்ஃபியூஷன் உள்ளே போனோன்னா சொல்லுவாருன்னு பார்த்தா அவங்களுக்கு வந்து 9 காயின்ஸ் கொடுத்துட்டாரு. ஸோ அது என்ன விஷயம் நம்மளுக்கு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரோரா. ஸோ ஆரோரா ஓட்டு வந்து 28,514 ஓட்டுகள். பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 7%. இவங்களெல்லாம் யார் ஓட்டு போடுறாங்கன்னு எனக்கு தெரியலங்க. ஸோ ஆரோராவுக்கு வந்து இன்ஸ்டாகிராமில் நீங்கள் ஓட்டு போட்டீங்க, அங்கே வந்து வேறு வியூ, இங்கே வந்து வியூ வேறு வியூ, ஓகேங்களா. ஸோ இவங்களோட இருக்கிற பேரை வந்து ஃபுல் டேமேஜாக பண்ணிட்டு வராங்க தவிர இவங்களோட கேமில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடையாது. என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலை, எங்கே இருக்காங்கன்னு தெரியல. மேக்ஸிமம் துஷார் கூட மட்டும்தான் இருக்காங்க. இப்போ வந்து கமருதீனையும் வந்து சேர்த்துக்கிற ஆட்டத்தில் சேர்த்துக்கிட்டாங்க. ஸோ வந்து இவங்களும் ரெண்டு பேர் கூட கேம் விளையாடிட்டு இருக்காங்க. ரெண்டு பேர் கூட கேம் விளையாடுறதுக்காக பிக் பாஸ் உனக்கு அமிச்சாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கடைசியாக இருக்குது ஆதிரை. ஆதிரையோட ஓட்டு பார்த்தீங்கன்னா 27,140 ஓட்டுகள். பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 6%. ஸோ ஆதிரை வந்து ஏதோ ஒன்று பண்ணணும் ஏதோ ஒன்று பண்ணணும்னு சொல்லி எது ஏதோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களோட கேம் வந்து எனக்கு கேட்டிங்கன்னா அந்தளவுக்கு வந்து இல்லை. சும்மாவே சண்டை போடுறாங்க. எதுக்கு சண்டை போடுறாங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போடுறாங்களா இல்லையான்னு தெரியல. நேற்று பேர் வினோத் மேலெல்லாம் காலெல்லாம் தூக்கி பண்ணாங்க. அவர் கால் மேலே அவர் கால் போட்டு உட்காந்துருக்காரு. அதுக்கு வந்து இவங்களுக்கு என்ன டிஸ்டர்பன்ஸ்ன்னு தெரியல. தேவையில்லாமல் ஒரு சண்டை.
எஃப்ஜே போய் யாராவது சீன்னா போதும், அதுக்கு ஒரு சண்டை. இவங்க வந்து இதுக்கெல்லாம் சண்டை போடாமல் இவங்களுக்கான ஒரு சண்டை, ஒரு நியாயமாக விளையாடி அதுக்கான ஒரு சண்டை போட்டால் பரவாயில்ல. கனிக்கிட்ட போய் தேவையில்லாத கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஆதிரையோட கேம் வந்து ஹெல்த்தியாக இருக்கும் கேட்டால் ஹெல்த்தியாக இருக்காது. ஸோ அவங்க வந்து கரெக்டான ஒரு கேமே விளையாடல. ஸோ வேறு ஏதோ கேம் விளையாட போய் வேறு ஏதோ கேம் விளையாடுற மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இதுதான் மக்களே அன்அஃபிஷியல் ஓட்டிங். உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். இந்த வாரம் யார் வெளியேறினா நல்லாயிருக்கும், யார் வெளியேறுவாங்க நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட் போட்டுருங்க. மருத்துவ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.